ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோமதி ரவிச்சந்திரன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நாம் இப்போ லெமன் சாதத்துக்கு கொஞ்சம் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு எல்லாம் போட்டு வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கினதும் ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலு காஞ்ச மிளகா, நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்து கலந்துக்கிறேன். ரெண்டு எலுமிச்சம்பழம் சாறு பிழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்து கலந்து சாதத்தோடு கலந்துக்கிறேன். சாதம் ரெடி. இப்போ கரம் மசாலாவுக்கு ரெண்டு ஸ்பூன் க மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், நாலு பட்டை, கொஞ்சம் லவங்கம், பத்து ஏலக்காய், அன்னாச்சி பூ ஒரு நாலு, நாலு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் சோம்பு பொடி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். இது சிறு கொஞ்சம் கருகாமல் பார்த்துக்குங்க, கருகுனா வாசனை போயிடும். நல்லா ஆறுனதும் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப் இப்போ வாழைக்காய் ஃப்ரைக்கு மெலிசாக அரிஞ்சு வச்ச வாழைக்காயில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் உப்பு, கரம் மசாலா பொடி அரை ஸ்பூன் எல்லாம் சே சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் ஊறினதும் தவா வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டு மீன் ஃப்ரை பண்ணுற மாதிரி வாழைக்காவை அதில் போட்டு எடுத்துக்க போகிறேன். இதை வாழைக்காயில் மட்டும் இல்லை, உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, பெரிய சைஸ் கத்திரிக்காய் எல்லாத்துலேயும் செய்யலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். இன்றைக்கி என்னோடய பையனுக்கு லஞ்சுக்கு இதுதான் கொடுத்து அனுப்பிச்சேன். காலை டிஃபனுக்கு தோசையும் வாழைத்தண்டு குழம்பும் வச்சுருந்தேன். அது ஏற்கனவே என்னோடய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். Thank you friends.